தாங்கள் சார்ந்திருக்கும் தொழில்துறைக்கு பதிலாக வேறு தொழில்துறைக்கு மாறிச் செல்ல விண்ணப்பிக்க அந்நிய தொழிலாளர்கள் தற்போது அனுமதிக்கப்படுகின்றனர். உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் நேற்று இதனை அறிவித்தார். புத்ராஜெயாவில் நேற்று வியாழக்கிழமை நடந்த அந்நிய தொழிலாளர் நிர்வாகம் மீதான உள்துறை அமைச்சருக்கும் மனித வளத்துறை அமைச்சருக்கும் இடையிலான கூட்டு செயற்குழு கூட்டத்தில் இது முடிவு செய்யப்பட்டதாக அவர் கூறினார். நிறுவன மறுசீரமைப்பு, நிறுவனம் மூடப்படுதல், நிறுவனம் விஸ்தரிக்கப்படுவது அல்லது மனித ஆள் பல இலாக்காவினால் கையாளப்படும் ஒரு செயற்குழுவின் அனுமதி அடிப்படையிலான நிபந்தனைகளுடன் மட்டுமே ஒரே தொழில்துறையைச் சேர்ந்த முதலாளிகள் தங்களின் அந்நிய தொழிலாளர்களை மாற்றிக்கொள்ள இதற்கு முன்னர் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். நேற்றைய முடிவின்படி இதர தொழில்துறைகளுக்கு தங்களை மாற்றிக்கொள்ள அல்லது தாங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அதே தொழில்துறையைச் சேர்ந்த இதர முதலாளிமார்களுக்கு தங்களை மாற்றிக்கொள்ள அந்நிய தொழிலாளர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர் என்று நேற்று வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் சைஃபுடின் நசுத்தியோன் தெரிவித்துள்ளார். இத்தகைய கொள்கையானது அரசாங்கத்திற்கு மட்டுமல்ல, முதலாளிமார்களுக்கும் அந்நிய தொழிலாளர்களுக்கும் பல்வேறு பலன்களை அளிக்கும் என்று அவர் கூறினார். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தென்கிழக்காசிய மற்றும் அரபு நாடுகள் அமைப்பின் உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சீன பிரதமர் லீ ஜியாங் இம்மாதம் பிற்பகுதியில் மலேசியாவுக்கு வருகை மேற்கொள்கிறார். அமெரிக்காவின் வரி விதிப்பை சமாளிக்கும் முயற்சியில் இந்நாடுகளின் ஆதரவை திரட்ட அவர் இம்மாநாட்டுக்கு வருவதாக கூறப்படுகிறது. ஏப்ரல் இரண்டாம் தேதி அன்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பல நாடுகளுக்கு இறக்குமதி வரி விதித்தார். ஆயினும் அதன் அமலாக்கத்தை மூன்று மாதங்களுக்கு ஒத்திவைத்துள்ளார். ஆனால் சீனாவுக்கு பெரிய அளவில் வரி விதிப்பை அறிவித்த அவர் அது உடனடியாக நடப்புக்கு வருவதாகவும் தெரிவித்தார். அமெரிக்காவின் இந்த அதிரடி அறிவிப்பை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான், கொரியா போன்றவற்றுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்ள சீனா மும்முரமாக முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் உள்ள இராணுவ கல்லூரிகளில் பயிற்சி பெற்று வரும் மலேசியாவைச் சேர்ந்த இருபத்தி ஓரு ஆயுதப்படை அதிகாரிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள பல்வேறு இராணுவ கல்லூரிகளில் பதினெட்டு அதிகாரிகளும் மலேசிய இராணுவ படை உறுப்பினர்களும் பயிற்சி பெற்று வரும் நிலையில் மூவர் பாகிஸ்தானில் பயிற்சி பெறுவதாக தற்காப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் தெரிவித்துள்ளார். தாக்குதல் மற்றும் மோதல்கள் நடைபெறும் பகுதிகளில் அவர்கள் ஈடுபடவில்லை என்றும் அவர்களில் பெரும்பான்மையானவர்களின் பயிற்சி இவ்வாண்டில் நிறைவடையும் என்றும் அவர் கூறினார். எனவே தற்போது அனைத்தும் பாதுகாப்பாக உள்ளது என்றும் தாங்கள் தொடர்ந்து நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் அவர் கூறினார்.
P K R துணைத் தலைவர் பதவிக்கு நூருல் இஸ்ஸா அன்வார் போட்டியிட முன்வந்தால் அவருக்கு ஆதரவளிப்பேன் என்று பாசிர் கூடாங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹசான் கரீம் நேற்று அறிவித்துள்ளார். துணைத் தலைவர் பதவி வகிக்க நூருலுக்கு எல்லா தகுதிகளும் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ள அவர், நூருலின் தந்தை அன்வார் இப்ராஹிம் தலைவராக இருப்பதால் தான் அவருக்கு அந்த தகுதி கிடைத்துள்ளது என்பது சரியான வாதம் அல்ல என்று தெரிவித்தார். அரசியல் கட்சிகளில் அல்லது அரசாங்கத்தில் குடும்பத்தினருக்கு தனி சலுகை காட்டப்படுவதை கடுமையாக தாம் எதிர்ப்பவன் என்று குறிப்பிட்ட அவர், ஆனால் தமக்கு திறமை உள்ளது என்பதை நூருல் நிரூபித்துள்ளதாக தெரிவித்தார். பி கே ஆரின் போராட்டத்தில் தமது பதினெட்டு வயதில் இருந்தே அவர் ஈடுபட்டு வந்துள்ளார் என்று சுட்டிக்காட்டினார். துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் நூருலின் உரிமையை அன்வாரின் மகள் என்பதற்காக தடுக்க முடியுமா? நூருல் சொந்த திறமையில் அரசியலில் முன்னேறியவர் என்று இரண்டு தவணைகளுக்கு பி கே ஆர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவரான ஹசான் கரீம் தெரிவித்தார். இந்தியாவில் பதினைந்து நகரங்களில் பாகிஸ்தான் நடத்த இருந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய பாதுகாப்பு துறை அறிவித்துள்ளது. இந்திய யூனியன் பிரதேசங்களில் ஒன்றான ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மாநிலம் மீது பாகிஸ்தான் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. காஷ்மீரின் பாரமுல்லா, உரி, பூஞ்ச் பகுதிகளில் கனரக பீரங்கிகளை பாகிஸ்தான் பயன்படுத்தி வருகிறது. காஷ்மீரின் குப்வாரா, பூஞ்ச், ரஜோரி, மெந்தார் உள்ளிட்ட நகரங்கள் மீதும் தாக்குதலை நடத்தியது. இந்நிலையில் இதற்கு இந்திய ஆயுத படைகள் தக்க பதிலடி கொடுத்து வருகின்றன. எல்லையில் இருந்து ஏறக்குறைய முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லாகூரில் ராணுவ நிலைகள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது. இதில் லாகூரில் உள்ள பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு பிரிவான ஹெச் கியூ ஒன்பது தாக்கி அழிக்கப்பட்டது. இந்தியா மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் இதுவரை மூன்று பெண்கள் உட்பட பதினாறு பேர் பலியாகி உள்ளனர். எனினும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்ந்து வருகிறது என்று இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகலில் பெய்த கனமழையின் போது கோலாலம்பூர் பங்சாரில் உள்ள பெனாகா சாலையில் ஒரு பெரிய மரம் வேரோடு சாய்ந்த சம்பவத்தில் அச்சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு வாகனங்கள் சேதமுற்றன. பிற்பகல் சுமார் மூன்று மணி அளவில் நிகழ்ந்த இச்சம்பவத்தின் போது அம்மரம் அங்குள்ள இரண்டு வீடுகளுக்கு முன்புறத்தில் விழுந்து சாலையை மூடியதாகவும், அதில் ஒரு பெரோடுவா மைவியும் ஒரு மிட்சுபிஷி வாகனமும் சேதமுற்றதாகவும் கோலாலம்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அதிகாரி ராம்லி முகமது தெரிவித்தார். உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவித்த அவர், சாலையில் விழுந்திருந்த மரம் உடனடியாக அகற்றப்பட்டதாக கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.